தாமரை, ஏந்து வா தாமரை, மணி இப்போ 8 மணி ஆக போகுது.
என்னங்க?
எப்போ தாமரை சமைக்க போகிற? நீ ஆஃபீஸ் போதா போதில்லையே நான். ஆ.
யூகேலாம் வந்து பெருக்கிறவங்களுக்கு 5 லட்சம் சம்பளமாவே?
அப்படியா?
அப்படியா?
எனக்கு தெரியலையே.
ஆ ஆ.
அது மாதிரி இருந்தால் அங்கேயே போயிடுவேனே நான்.
அப்படிதான் ஒருத்தவங்க போட்டுக்கிறாங்க.
ஆ.
எங்கன்னா பெருக்கிற லட்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்கன்னா போயிடுவாங்க நான் 5 லட்சம் சம்பளத்துக்கு.
அப்படியா? அதுக்கு எதுக்கு 4 வருஷம் இன்ஜினியரிங் படிச்சு அப்படியே போயிருக்கலாம்ல நீ?
ஆமா.
இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது உனக்கு. தெரிஞ்சுதான் உங்க அப்பாவே படிக்க வச்சிருக்க மாட்டாரு, அவரே அனுப்பிச்சு விட்டு இருப்பார். பரவாயில்லைங்க, பெருக்குனாலும் பரவாயில்ல, டாய்லெட் கழுவினாலும் பரவாயில்ல, சம்பளம் கொடுத்தா போதும்னு இருப்பாரு.
ஆமா. புரியுது எனக்கு.
இதுக்கு 60 பேப்பர் வேற, அதுக்கு லேபு கிளியர் பண்ணோம், அது கிளியர் பண்ணோம்.
எல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஆ.
உட்காந்து ஜாமான் தான் கழுவிக்கிறேன் நான்.
அப்படியா? நீ மட்டும் இல்ல, வீட்ல இருக்கிற நிறைய ஒய்ஃபுங்க வந்து எல்லாமே எம்பிஏ முடிச்சவங்க, டபுள் டிகிரி முடிச்சவங்க, அது இல்லாம டாக்டர் முடிச்சவங்க கூட வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிறப்போ அவங்க வீட்டில் சமைச்ச பாத்திரத்தை அவங்க தான் கழுவுறாங்க.
ம். ம்.
அது என்ன தப்பான வேலையா என்ன?
அதுதான் தப்பு.
ஆ.
தப்புனா அவங்க மட்டுமே கழுவின்னு இருக்கக்கூடாது.
ஆ.
பட்டிமன்றத்துல சாலமன் பாப்பையா கூட சொன்னார் பாருங்க.
ஆ. ஆ.
அதாவது வேலைக்கு போகும் பெண்கள், வேலைக்கு போகாத வீட்டில் இருக்கும் பெண்கள்னு.
ம். போகாத பெண் அப்படி இல்லை, வேலைக்கு போற மருமகள் இருந்தா சந்தோஷமா, வேலைக்கு போகாத மருமகள் இருந்தா சந்தோஷமா?
ஆ ஆ. சொன்னாரா? கடைசியில் அவர் ஃபைனலாக என்ன ரிசல்ட் சொன்னாரு?
ஆ. என்ன சொன்னாரு?
வேலைக்கு போகட்டும் பெண்ணுங்க.
வேலைக்கு போகணும்னு சொன்னாரு. ஆனா அப்பயும் என்ன சொன்னாருன்னா, வேலைக்கு போனாலும் ரெண்டு மனசும் என்னைக்கு ஒத்து போகணும்னாரு. வேலைக்கு போயிட்டு காசு மட்டும் சம்பாதிச்சுட்டு வீட்டுல சந்தோஷம் எல்லாம் என்ன யூஸ்?
ஆமா. ஏன் நீங்க ஒத்து போங்க?
ஒரு யூஸும் கிடையாது.
ஏன் நீங்க ஒத்து போக மாட்டீங்க?
ஏன் ஒத்துக்கு போக மாட்டீங்கன்னா, ஏன் ஒத்துக்கு போக மாட்டேன்னா, அதுல வந்து அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, வேலைக்கு போறோம்ல திமிரா பேச நினைக்காதீங்க, திமிரு தான்.
எங்களை நாங்க வேலைக்கு போனா நீங்க ஒத்து போக மாட்டீங்களா? <laughs>
வேலைக்கு போறோம்ல கெத்தா பேச நினைக்கிறீங்க, கெத்து தான்.
ஆ.
இதெல்லாம் ஒரு கெத்து தான்றாங்க பாரு. அதனாலதான் வீட்டுல சண்டை வருது.
அப்போ உங்களுக்கும் ஒரு அந்த ஒரு திமிரு இருக்கு, ஒரு ஒரு கெத்து இருக்குல்ல?
யாரு எந்த ஆண்கள் வந்து திமிராங்கிறாங்க கெத்தாங்கிறாங்க?
கிடையவே கிடையாது.
எல்லாமே வந்து என்ன சொல்றது, என்ன சொல்றது, போனா போதே தான் வேலைக்கு போய் நினைக்கிறாங்க, கெத்தாவா வேலைக்கு போய் நினைக்கிறாங்க.
இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். இல்ல, என்னதான் இருந்தாலும் வந்து வெளியே போனோம்னா வந்து உங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லுவாங்க.
மரியாதை யாருக்கு?
ஆமா.
சரி, இதுல என்ன தாமரை இருக்கு? இன்னைக்கு ஒருத்தர் சொன்னதே தான் எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்கு. அவர் வந்து இது வரைக்கும் ஒரு இஎம்ஐ வாங்கல, ஒரு கடை வாங்கலன்னு சொன்னார்.
ம்.
இது நீ நானாவில் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இன்னைக்கு ஒன்று சொல்றேங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ஒருத்தவங்க வேலைக்கு போங்க, அது ஹஸ்பண்ட் கூட போட்டோம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம சமூகம் வந்து அப்ப இருந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுனால அப்படி சொல்றாங்க, ஹஸ்பண்ட் போட்டேன்னு. நான் என்ன சொல்றேன், லேடிஸ் கூட வேலைக்கு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டு அவங்களுக்கு வர இன்கம்மால இந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும்னா ஒருத்தவங்க வேலைக்கு போனா போதும் அப்படின்னு தான் சொல்றாரு அவரு. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்றதை பண்ணுங்கன்றாரு. அதான் யாரு போய் வீட்டுல இன்கம் வந்தா நம்மளுக்கு என்ன? இப்ப நான் மட்டும் ஊருக்கு போனா மட்டும் என்ன நம்மளுக்கு என்ன சிலையை செஞ்சு வைக்கிறாங்க? ஒண்ணும் கிடையாது. எதா இருந்தாலும் வந்து என்ன சொல்றது, வெளில போதான் மரியாதை, வீட்டுல வந்தா தான் தெரியும். ஊருக்கே ராஜா இருந்தாலும் வீட்டுல தொட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு சொல்லுவாங்க, ஊருக்கே வந்து அரசனா இருந்தாலும் வீட்டுல வந்து எதுக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரிதான், அதாவது ஹஸ்பண்ட் வந்து வெளியில தான் மரியாதையாக்கிற மாதிரி அவங்க நடிச்சுக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி சிரிச்சுக்கிறாங்க.
என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கிறீங்களா, குடும்பம்லாம் நல்லா இருக்குதா, நல்லா இருக்குது மாப்பிள்ள அப்படின்னு, நல்லா இருக்குது மாமான்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அவங்க உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க ஹஸ்பண்டுன்னு.
ம்.
ஒரு நாள் கூட தூக்கம் இல்லாமல், நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருந்து தான் ஓடுறாங்களே. நைட்டு 12 மணிக்கு படுத்தாலும் காலையிலேருந்து வேலைக்கு ஓடிடுவாங்க. நீங்கள் பாரு, ஒரு அம்மா இப்படி தான் உன்ன மாதிரி கேட்டுருந்தாங்களா, நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்ட்டு. வேலைக்கு போயிட்டு ஒரு 2 நாள் போயிட்டு வந்து, அவன் என்ன என்ன கேள்வியெல்லாம் கேட்குறான், 9னா 9 மணிக்கு வரணுன்றான், நான் என்னைக்கு வந்து 9 மணிக்கு ஏந்திருது, என்னைக்கு போகிறது இதெல்லாம்.
ஆ. <laughs>
அதே மாதிரி அவன் கேள்வி கேட்குறான், இன்னைக்கு இதை கூட முடிக்கணுன்றான். என்கிட்ட சொல்கிறான் அவன் இதை முடிக்கிறேன்ட்டு. என்கிட்ட போய் சொல்ல முடியுமா இந்த வேலையை முடியுன்னு?
யார் அவங்க?
ஒரு அம்மா சொன்னாங்க, ஒருத்தவங்க போட்டுருந்தாங்க இது மாதிரி, என்கிட்ட அவன் கேட்குறான் இந்த வேலையை இன்னைக்கே முடிக்கணும், ஆர்டர்லாம் போடுறான்.
அ.
அவன் யார் என்ன ஆர்டர் போடுறதுக்கு?
<laughs>
வேலைக்கு போனதான், நாங்களாம் போகணும் போகக்கூடாதுன்றது என் கையில தான் இருக்குது. நான் இதுக்கப்புறம் வேலைக்கு போகல, நீங்களே போங்க வேலைக்குன்னாங்க.
<laughs>
2 நாள் தான் வேலைக்கு போனாங்க அவங்க. வேலைக்கு போயிட்டு வந்து இது மாதிரி சொன்னாங்க. அதாவது ஆண்கள் தான் கம்பல்சரி போகணும், பெண்கள் போகணும் போகக்கூடாதுன்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. எனக்கு விருப்பம் இருந்தது போகலான்னு, இப்போ விருப்பம் இல்லை போகல, வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னாங்களா.
<laughs>
2 நாள் போயிட்டு வந்து அப்புறம் அப்படி சொல்லுவாங்க. நான் இது எப்படி சொல்றேன்னா,
இந்த இது போர் அடிக்குதுங்க இது. இந்த லைஃபே.
நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, நிறைய பேர் நினைப்பாங்க வீட்டில் வச்சுக்கிட்டு இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு. எல்லாரும் வேலைக்கு போகணும், குடும்பம் நல்லா இருக்கணும் தான். அந்த சுச்சுவேஷன் எல்லாருக்குமே அமையுதா? எல்லாருக்கும் அமைஞ்சேன்னா, இப்போ நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம், ஒரு பையனை வந்து ஒரு குழந்தைக்கு வந்து யாருன்னா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் விட்டு போகிறான். அந்த பார்த்துக்கிறவங்களும் அவங்கள ஒழுங்காக பார்த்துக்கணும், அந்த குழந்தையும் அவங்கள கூட ஒத்து போகணும். அந்த இதில் சொன்ன மாதிரி தான் ஒரு குழந்தை சொல்லிச்சான், நான் மட்டும் கலெக்டர் ஆனேன்னா எல்லாருக்கும் லீவ் விட்டுருவேன், ஏன்பா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டாங்களாம். என்ன நான் லீவ் விட்டேன்னா எங்கள் அம்மா கூட இருப்பாங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொன்னானா.
ம். ம்.
மழை பெய்யறப்ப லீவ் விட்டுருவோன்னு சொன்னானா அவன் கலெக்டர் ஆகி.
அவன் சொல்லுவான்.
ஆ
அவன் கிளம்பி அப்புறம் போயிடுவான் வேலைக்கு.
ஆ ஆ ஆ ஆமாம், நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபோட புலம்பலே இதுதான்.
கல்யாணம் ஆயிட்டு போயிடுவான். அப்புறம் நாங்க சும்மா தான் உட்காந்து கிடக்கணும். ம்.
நீங்களும் கிளம்பி வேலைக்கு போயிடுவீங்க, நாளைக்கு அவன் படிச்சுட்டு அவன் வேலைக்கு போயிடுவான், லாஸ்ட் வரைக்கும் நான் பாத்திரம் கழுவின்னு இருக்கணும், அப்புறம் இன்னொரு மருமகன் வரும், அவனும் படிச்சுட்டு வேலைக்கு போயிடுவான், நான் பாத்திரம் கழுவினு.
ஆமா. ம்.
நிறைய பேர் மாமியார் இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆனா நானும் படிச்சிருப்பேன். நானும் படிச்சிருப்பேன்.
நீ படிச்சுதான் இருப்ப. அது ஆ
அதுல சொன்னாங்க பாருங்க, நீங்க வந்து ஹஸ்பண்டா இருக்கவே சொல்றீங்க.
ஆ
ஆனா நீங்களும் ஒரு அப்பாவா இருந்தீங்கன்னா, உங்க பொண்ண வந்து வேலைக்கு போன்னு தான் சொல்வீங்க.
ஆ நீங்க சொல்லுவீங்களா உங்க பொண்ணை வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு? வருமானத்துக்கு சொல்ற நீ அதானே?
வருமானத்துக்கு இல்ல, தனி தனி மரியாதை.
ஆ சம்பாரிச்சா ஒரு மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்குதுன்னு நினைக்கிறாங்க.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
அது எனக்கு தெரியல, கரெக்டாக சொல்லணும், அதுதான் உண்மை.
அதுதான் உண்ம.
ஓகேங்களா? ஓகே மக்களே, இது எதுக்கு வந்து சொல்றேன்னா, எல்லா ஒய்ஃபுக்குள்ளேயும் தினமும் ஒரு புலம்புல என்னன்னா, நீ கிளம்பி வேலைக்கு போயிடுற, நான் பாரு வீட்டில் எப்படி கிடக்குறேன், நான் வீட்டில் எப்படி கிடக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெளில போனால் உனக்கு தான் மரியாதை, எனக்கு மரியாதை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் நீங்களே சொல்லுங்க, சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. நாளைலேருந்து நானும் வந்து வேலைக்கு போகல, வீட்டில் இருந்து பாத்திரத்தை கழுவுறேன், நீ கிளம்புங்க வேலைக்கு.